கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் ஒரு தேவ மனிதரை, ஒரு மிஷினரி ஐயாவை, மூத்த மிஷினரி ஐயாவை நாம் சந்திக்க இருக்கிறோம். அவர் பிளெஸ்ஸிங் யூத் மிஷன் வேலூரிலே அதனுடைய ஆபீஸ் இருக்கிறது. அது உருவான விதத்தையும் அதிலே அவர் பங்கு பெற்றதையும் நம்மோடு கூட பேச இருக்கிறார். நெல்லை மாவட்டத்தில் பிறந்திருந்தாலும் சென்னையில் வந்து கடைசியாக அவர் அசாம், ஒரிசா, கொல்லிமலை இப்படிப்பட்ட பகுதிகளிலே ஊழியம் செய்திருக்கிறார். முதல் மிஷினரி. இன்றைக்கும் கர்த்தர் ஜீவனோடு அவரை வைத்திருக்கிறார். ஐயாவுடைய வயது 83 வயதாகிறது. அந்த மனிதரை இந்த நாளிலும் நாம் சந்திப்பது எல்லாம் இயேசுவுக்கு இசைவை நற்செய்தி ஊழியத்தின் சார்பாக சந்திப்பது எனக்கு மகிழ்ச்சி. அது மாத்திரமல்லாமல் என்னோடும் கூட 12 ஆண்டுகளாக அவர் ஊழியத்தில் செய்து வருகிறார். அவர் என்னுடைய திருச்சபைக்கு வருகிற போதுதான் இது ஒரு மிஷினரி சபை போல் தான் இருக்கிறது என்று சொன்னார். அதனால் நானும் மகிமை மிஷினரி திருச்சபை வைத்திருக்கிறேன். ஐயா உங்களை நான் சந்தித்திருக்கிறேன். இந்த நாளிலும் கூட அவர் கடந்து வந்த பாதை, அவருடைய அனுபவங்களை நம்மோடு கூட பகிர்ந்து கொள்ள இருக்கிறார். அது மாத்திரமில்லாமல் அவர் ஒரிசா பகுதியிலே ஒரிசா மொழியிலே அவர் பாடல்களை, அநேக பாடல்களையும் அசாமில் எழுதியதற்காக அவருக்கு டாக்டர் பட்டமும் நன்மதிப்பு சான்றும் அந்த ஸ்டேட்லேருந்து அவருக்கு தந்திருக்கிறாங்க. அன்னாரை நாம் இந்த நாளிலே சந்தித்து நேர்காணல் எடுப்பது கர்த்தருக்கு மகிழ்ச்சி. கர்த்தர் நல்லவர். அவருடைய அனுபவங்களை நாம் கேட்போம்.